ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நமது இந்திய நாட்டின் பிரதமர் மோடிக்கு சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள என்ஐஏ அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி ஹிந்தி மொழியில் ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். வந்த அந்த எண்ணை கண்டுபிடித்த போது மத்திய பிரதேசத்திலிருந்து அந்த கால் வந்திருக்குங்கிறாங்க. பிரதமருக்கு இப்படி கொலை மிரட்டல் வந்திருப்பதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? அவர் வட இந்தியாவில் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. மத்திய பிரதேசத்திலிருந்து ஒருத்தன் இங்கே அவருக்கு கொலை மிரட்டல், அவரை கொன்றுவேங்கிற மாதிரி மிரட்டுறான். இதை நீங்கள் எப்படி ஒரு பார்க்குறீங்க?
அவர் எங்க பிரச்சாரம் பண்றாரோ அங்கே அவர் சொல்லி, அவங்க ஃபோன் பண்ணி சொல்லி தான் நமக்கு புரியுது. தேர்தல் முடிஞ்சு போய் ஒரு மாசத்துக்கு மேலாச்சு. தமிழ்நாட்டில் இங்கே ஃபோன் பண்றான்னா ஒன்று ஃபோன் பண்றவன் பைத்தியமா இருக்கணும், இல்லைன்னா அவன் சொன்னது உண்மை நினைக்கிறவன் பைத்தியமா இருக்கணும். நான் பைத்தியம் இல்லைங்க. இது சும்மா சீட்டிங். தேர்தல் நேரத்தில் ஒரு சீப் பப்ளிசிட்டி, மக்கள்கிட்ட ஒரு பரபரப்பை உருவாக்குறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
பிரதமரை கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுறாங்களா?
அப்படியே பண்ணாலும் சீரியஸா எடுத்துக்கணும்னா உலகம் முழுவதும் இதுவரையிலும் காலங்காலமா லட்சக்கணக்கான பேர் கொலை செய்யப்பட்டிருக்கான். கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா எப்படி விசாரிப்பாங்கன்னா, இவன் சம்பந்தப்பட்ட நபருக்கு முன்விரோதம் இருக்கா, அதான் மோட்டிவ் இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா இவர் இறப்பதால் யார் யாருக்கு லாபம்னு பார்ப்பாங்க. இந்த ரெண்டு கோணத்துல பார்த்தா, ஒரு கோணத்துல மோட்டிவ்னு பார்த்தா பல பேர் கூட இருக்கலாம், லாபம் யாருக்குன்னு பார்த்தா ஒன்னு ரெண்டு பேருக்கு தான் இருக்கிறதா எனக்கு தோணுது. அவர்கள் பக்கம் விசாரணை வேகமா போனா நல்லது தானே.
யாருக்கு ஆதாயம்னு நீங்கள் சில பேரை சந்தேகப்படுறீங்க, சில பேருக்கு இதனால ஆதாயம் இருக்குன்னு நீங்கள் சந்தேகம்.
இல்ல ஒரே ஒண்ணுதான் ஆதாயம் பார்த்தா, பிரதமர் பதவியிலிருந்து இவர் போனா அந்த இடத்துல நமக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க லட்சக்கணக்கில் இருப்பாங்க, ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் ஆதாயமா இருக்க முடியும். அவர்களை கண்காணிப்பது நல்லதுதான்.
ஓ, நீங்கள் அப்படிதான். நீங்கள் பிரதமர் உண்மையிலே அந்த மிரட்டல் உண்மையாக இருந்தால் நீங்கள் அவர்களை நோக்கி சந்தேகப்பட்டு தான் வரீங்க.
அப்படிதான் அவரை நோக்கி தான் போகணும். அவர்களுக்கு தானே லாபம் இருக்கும், உங்களுக்கு எனக்கு லாபம், நம்ம அதை யோசிக்க போறதில்லை.
அப்போ அவருக்கு வந்து ஒரு த்ரெட்டன் இருக்குது. இப்போ பாரதிய ஜனதா எப்போவுமே சொல்வது வந்து வெளிநாட்டு சதி, பாகிஸ்தான் சீனா ஆக்கிரமிப்பு, இந்திய தேசிய பற்றில் நாங்கள் தான் முதன்மையானவர்கள், இந்த மாதிரி விஷயத்தை அவங்க முதன்மைப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு தேர்தல் பரபரப்பாக நடக்கும்போது அவருக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்திருப்பது அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும், வாக்களிக்க போகிற மக்கள் மத்தியில்?
மக்கள் வாக்களிக்கிற மக்கள் தெளிவா இருக்காங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி புருடாவா விட்டுக்கிட்டே இருக்காங்களே, இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா? நல்லா பொழுது போகுதுப்பா. சினிமா பார்க்கறது இல்ல, டிராமா பார்க்கறது இல்ல, சீரியல் கூட மக்கள் பார்க்கறது இல்ல. காலையில எந்திரிச்ச உடனே நம்ம பிரதமர் என்ன பேசுறார், பிஜேபி காரன் என்ன பேசுறான், அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ அதை மக்கள் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க தான் பார்க்குறீங்க.
இது சீரியஸா எடுத்துக்கல, சீரியஸா எடுத்துக்கிற விஷயம் இல்லையே, இது நகைச்சுவையான விஷயம்.
ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் இப்படி கடந்து போகிறீங்க. ஆனால் இந்த இடத்தில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நமது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் வந்து தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவை விமர்சனம் செய்து வருகிறாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேர்தல் முடிவு நெருங்குகின்ற இந்த நேரத்தில் சில அதிர்ச்சியான விஷயங்களை சொல்கிறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியல. இவங்க தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அப்புறம் பாஜக RSS சண்டை வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வரக்கூடிய அளவு நடக்கும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுங்கிற மாதிரி ஒரு மாதிரி குண்டை தூக்கி போடுறாங்கன்னு சொல்கிற மாதிரியான விஷயத்த அவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா பாஜகவின் லட்சியமே இந்த நூற்றாண்டு RSS நூற்றாண்டு வருது, இதில் இந்து ராஷ்டிரா அமைக்கணும். இப்போ தோத்துட்டாங்கன்னா அந்த கனவு போயிடும். அப்புறம் PM CARES ஊழல், கண்டிப்பாக பாஜக தோத்துனா அந்த ஊழல் ஃபுல்லாக வெளியே வந்துடும். ரஃபேல் ஊழல் இதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் பாஜக பாதிப்பு வரும். பாஜக தனக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா தேசத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்கிறவர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன மாதிரியான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், பாதிப்பு ஏற்படுத்தும் அவர் சொல்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
பரபகல பிரபாகரன் அவர் சொன்னதை தான் நீங்க சொல்றீங்க. அவர் RSS மூழ்கி எழுந்தவர். அது எப்படிப்பட்ட இயக்கம்னு அவருக்கு தெரியும். அவர் சொல்றதுல எதுவும் பொய்ன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில மாற்றங்கள் இருக்கிறது என்பதை நான் உணர்றேன். பாஜக தோற்றுவிட்டால் RSS கோவப்படும்ன்றாங்க. பாஜகவுக்கும் RSSக்குமே இப்போ ஒரு பெரிய மோதல் இருக்கு. நீங்க முதல் சொன்ன ஒரு கேள்வி கேட்டீங்களே, பிரதமருக்கு அச்சுறுத்தலான்னு சொல்லி, அதில் RSS இருந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னால் அந்த அளவுக்கு RSS தலைமைக்கும் பாஜகவுக்கும் பெரிய மோதல் இருக்கிறது.
RSS தன்னுடைய தாய் மாதிரி நினைக்கிறாருங்க. நீங்கள் அதை போய் சந்தேகப்பட சொல்கிறீங்க.
எங்க
எனக்கு RSS தான் அடையாளம், RSS தான் வளர்ந்தது.
நீங்க பிரதமரை அவமானப்படுத்துறீங்க. அவர் அவதார புருஷனை போய் யாரோ தாய்க்கு பிறந்தா சொல்றீங்க. அவர் அவதார புருஷங்க, நீங்க என்னங்க அவரை கேவலப்படுத்துறீங்க? நீங்க
இல்லை, அது ஒரு ஊமைக்காக சொன்னார்.
வேடிக்கைக்கா?
இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபார் the எக்ஸாம்பிளுங்கிற மாதிரி நான் அந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு உழைக்கிறேன்.
எக்ஸாம்பிள்னால அதே தானுங்க. அவதார புருஷன்னா என்ன அர்த்தம்? விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சரும் நம்ம ஒரு வடலூர் ராமலிங்க சாமிகள் கூட தன் அவதார புருஷன் சொல்ல, அவர் அவரே சொல்லிக்கிறார். அதான் வேடிக்கை. இதெல்லாம் எப்படி? அதான் நான் என்ன கேட்கிறேன், இந்து இந்து அதுக்காகத்தான் சொல்றேன்னு சொல்றான்ல. உண்மையான ஒரு இந்துங்கிறவன் இந்து இந்து மாத்திரம் என்னங்க? ஆக்களுக்கு ஒரு கடவுள், அழித்தலுக்கு ஒரு கடவுள், காத்தலுக்கு ஒரு கடவுள். சிவன், பிரம்மா, விஷ்ணு, சரியா?
ஆமாம்,
இந்த மூன்று கடவுளையும் தாண்டி எல்லாமும் நானே, அவங்களுக்கு அப்பேங்கிற மாதிரி ஒரு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை மற்ற மதத்துக்காரன் எதுக்க வேண்டியதை அவன் ஆதரிக்கலாம். ஆனா இந்து என்று உணர்வோடு இருக்கிறவன் இதெல்லாம் முதல்ல எதுக்கணும். அப்படி எதுக்கலைன்னா அவனுக்கு இந்து மதத்தையே தெரியலன்னு அர்த்தம். இந்து மதத்தை பற்றி தெரிந்தும் இப்படி பேசுகிற மோடியை எதிர்க்கலைன்னு சொன்னா அது அவனுடைய குற்றம் இல்லை, அது அவனுடைய கருவின் குற்றம் நான் நம்புறேன். இந்து மதத்தை இதுவரை உலக வரலாறுல இதை போல ஒருத்தன் கேவலப்படுத்தியதே கிடையாது. என்ன பூரி ஜெகநாதர் இவருடைய பக்தர் இருக்கிறார், ஒரு அவர் கட்சியுடைய MP.
எங்க போய் முடியும் தெரியலையே. இப்படி மற்ற மதத்தவர் எவருமே இந்து மதத்தை இவ்வளவு கேவலமா விமர்சித்ததே இல்லை. அதையும் தாங்கி கொண்டு இருக்கிறது என்றால் RSS Hindu மதத்தை காப்பதற்கு தான் இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா இதை விட பாலிடார் குடிச்சு செத்து போலாம்.
ஸோ அவங்க இந்துக்களுக்காக பாடுபடுறேன்னு சொல்றதே பொய்யுங்கிறீங்க.
பொய், மிகப்பெரிய பொய். அதான் இந்து மதத்தே அவதார புருஷன் சொன்னவர் மட்டும் இல்லாம எல்லாம் நானே. இந்து மதத்துல அதான் முதல்ல பாட்டு, சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று தெய்வங்களும் மூன்று விதமாக மக்களை காக்கிறது. அதான நம்பிக்கை, இதுதான் மூலம். எல்லாமே இவருங்கிறாரு. இப்ப இவர் சொல்றத பார்த்தா அந்த சிவன், பிரம்மா, விஷ்ணுவே இவருடைய வாரிசுகள் மாதிரி சொல்றார். இது இந்த மதத்தை இதை விட அவமானப்படுத்துற, இழிவுபடுத்துற ஒரு செயல் இருக்க முடியுமா? அப்ப அந்த மதத்தை உண்மையாக நேசிக்கிறவனுக்கு கோபம் வரணுமா இல்லையா? ஒருவேளை அப்படி கூட அந்த கொலை மிரட்டல் அது பின்னால் இருக்குமோ? இருக்கலாங்க. இப்பதாங்க எனக்கு தெளிவா புரியுது. அதனால அந்த கோணத்திலையும் என்னையே விசாரிக்கணும்.
அதாவது யாருக்கு பிரதமராக அடுத்த வாய்ப்பு அப்படின்னு பார்த்து who is the பெனிஃபிஷரின்னு பார்த்து விசாரிக்க சொல்றீங்க.
ஆமா,
RSS கூட இருக்கலாம், RSSையும் விசாரிக்கணுங்கிறீங்க.
ஏங்க உண்மையான இந்து பக்தர்களுக்கு கோபம் வந்திருக்கும்ல. இப்பதான் எனக்கு லேட்டா தாங்க புரியுது. நம்மளும் மனுஷன் தானே, பேச பேசத்தானே பல உண்மைகள் வருது. அதனால இந்த கோணத்திலையும் என்னையே விசாரிக்கணும்.
ஓ, அப்படி கொண்டு போகணுங்கிறீங்க.
ஆமா ஆமா, அவங்களும் விசாரிக்கணும்.
நீங்க என்ஐஏக்கு வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொல்றீங்க.
நான் எடுத்து சொல்றேன் எனக்கு புரிஞ்சதை. ஏன்னா அந்த நாட்டுடைய பிரதமருக்கு கொலை மிரட்டல்ங்கிறது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல், அதை நம்ம சீரியஸா எடுத்துக்கணும்ல. அதனால என்னையே விசாரிக்கிற போது இதையும் கவனத்தில் வைத்துக் கொண்டு விசாரிக்கணும்.
ஸோ நீங்கள் விசாரணைக்கு உதவி செய்கிற மாதிரி சில பாயிண்ட்ஸ் எடுத்து தரீங்க. இந்த இந்த கோணத்தில் செல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்து.
எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இந்த கோணத்தில் விசாரித்து உண்மை கண்டறியப்பட்டால் அதை விட எனக்கு மகிழ்ச்சி இருக்க முடியுமா? இந்த நாட்டினுடைய பிரதமரை பாதுகாப்பது என்னுடைய பங்கு இருந்துச்சுன்னு பெரிய பேரானந்தப்படுவேன். அதுக்காக சொல்றேன்.
சரி, பரகலா பிரபாகர் சொல்கிறத எப்படி பார்க்குறீங்க? இது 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 ஒரு கோணம். இப்போ அவர் சொல்கிறாரே, நாட்டில் மிகப்பெரிய விஷயம், அவங்க அவ்வளோ சீக்கிரம் தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க மிகப்பெரிய அளவில். அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, அதை இப்போ நமக்கே திடுக்குங்குது அந்த வார்த்தையை படிக்கும்போது. காந்தி படுகொலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மேற்கோள் காட்டி வேற போடுறாரு.
நான் முன்னாலே சொல்லிட்டேன், RSS மூழ்கி எழுந்த பரகல பிரபாகரன் அவர்கள் சொல்வதை நான் ஒதுக்க மாட்டேன். அவர்கள் அப்படித்தான். குரங்கு குணம் குரங்குக்கு அப்படியே தான் இருக்கும், சிங்கத்தின் குணம் சிங்கத்துக்கு அப்படியே தான் இருக்கும். RSS அடிமை இந்தியாவில் அவனுக்கு எப்படி இருந்துச்சோ அதே புத்தி இன்னைக்கு அவனுக்கு இருக்கத்தான் செய்யும். அகண்ட பாரதம்மா, அதுமா இதுமா, பாகிஸ்தானை பிரிச்சது நியாயமா, பங்களாதேஷ் பிரிச்சது நியாயமா, ஆனால் அகண்ட பாரதத்தில் அதுக்குள்ள வரணுமா, பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்து அவனுக்கு குடியுரிமை கொடுக்க கூடாதுமா, எல்லாம் சொல்லிக்கொண்டே பிதற்றி மக்களை குழப்புவது, இந்து மதத்தின் பெயரால் இந்த மக்களை ஒன்று சேர விடாமல் தடுத்து இந்தியாவில் ஒற்றுமையின்மையை நீக்கி எல்லா லாபங்களையும் அடைவதுதான் அவருடைய நோக்கம். அடிமை இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவில் நீடிக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா RSS? Hindu மகாசபையை உருவாக்கப்பட்டதே, RSS உருவாக்கியதே பிரிட்டிஷ் ஆட்சிக்கு ஆதரவாகத்தானே உருவாக்குனாங்க.
அவர்கள் சுதந்திர இந்தியாவில் மட்டும் அவங்க புத்தி எப்படி மாறும்?
அப்ப அவங்க யாரை எதிர்த்து தான் போராட்டம் பண்ணாங்க?
கொள்ளை கூட்டம் எதை பண்ணுவாங்க? அப்ப யாரையும் எதுக்குறீங்க அவங்க? அவர்கள் RSS உருவாக்கப்பட்டு இந்து மகாசபை என்று வந்ததே பிரிட்டிஷ்காரன் நினைச்சான், இந்தியாவில் சுதந்திர போராட்டம் வருது, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருந்தா இவர்களை அடக்குவது நம்ம கஷ்டம்னு அவன் அதைத்தான் ஸ்பிளிட் அண்ட் ரூல், இதுதான் பிரிட்டிஷ்காரனுடைய கொள்கை. இவர்களை பிளவுபடுத்துவதற்காக அவன் பயன்படுத்திய கருவிதான் RSS. இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து இதை எதிர்ப்பை பலவீனப்படுத்த பிரிட்டிஷுக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்டது RSS. அதனுடைய குட்டிகள் தான் இந்து மகாசபை, மற்றதெல்லாம்.
ஸோ இதுவே பிரிட்டிஷ் உருவாக்குன அமைப்பு தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, இவங்களுக்கு சொந்தமா இது.
பிரிட்டிஷ் எதிர்த்து உருவாகல அவங்க.
இல்ல இல்ல, எப்பங்க எதிர்த்தாங்க? இதை கேட்டா அவங்களே உங்களை பார்த்து சிரிப்பாங்க. நாங்க எப்பங்க பிரிட்டிஷ் இல்ல, அவங்க சிரிப்பாங்க, நாங்க போய் பிரிட்டிஷ் எதுக்காக சொல்றீங்களே.
எங்க வரலாறு தெரியாம இருக்க பாரு அப்படின்னு. சாவர்கர் அந்தமான் சிறைக்கு சொன்னார்ல, அவங்க எல்லாரும் அதான் சொல்றாங்க, அந்தமான் சிறைக்கு அவர் ஏன் சொன்னார் என்று சொல்லுங்க, ஏன் போனார்னு சொல்லுங்கிறாங்களே.
அந்தமான் சிறைக்கு அவர் போனதுக்கும் RSS என்ன சம்பந்தம்? RSS இருந்து அவர் போகல, காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது அங்க போனாரு. அங்கிருந்து வெளியே வர்றதுக்கு பிரிட்டிஷ்கார விட்ட உடனே அவரு கொடுத்த அசைன்மெண்ட் RSS வச்சுக்கிட்டு செஞ்சாங்க. அதுதான் இந்து மகாசபை.
ஸோ அந்த பேர்ல தான் நடந்துச்சுன்னு சொல்றீங்க.
அதனால ஆமா ஆமா ஆமா, அது சந்தேகமே இல்லை. அதனால இந்த கோணத்திலும் இதை விசாரிக்க வேண்டியது NIA கடமை.
அப்ப அவர்கள் வந்து நீங்க பிரிட்டிஷ் எதிர்ப்பு, இந்திய பற்று இதெல்லாம் இல்லைங்கிறீங்க. அவங்க ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி, தீனதயாள் உபாத்யா தான் வந்து இந்த பாரதம் பிரிவுபடாமல் இருக்கிறதுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உதவி செய்தது, காஷ்மீர் வந்து காஷ்மீர் பிரச்சனை பிரிந்து போகாமல் இருப்பது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் பாடுபட்டது வந்து இந்து மகாசபை தான். ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி, தீனதயாள் உபாத்யா தான் பாடுபட்டாங்கன்னு சொல்றாங்களே.
ஷியாம் பிரசாத் முகர்ஜி கொஞ்ச காலம் காங்கிரஸ்ல இருந்து வந்தவர். தீனதயாள் உபாத்யாயா தான் அவங்களுடைய அரசியல் பிரிவுடைய தலைவராக வந்தவர். தீனதயாள் உபாத்யாயுக்கோ பால்ராஜ் மதோத்துக்கோ நானா தேஷ்முக்கோ இவங்க தான் கொஞ்சம் சீனியர் லீடர்ஸ். சுதந்திர போராட்டத்துக்கு என்ன சம்பந்தம்? ஒரு நாள் இவங்க யாராவது ஜெயிலுக்கு போயிருக்காங்களா? இல்ல. அதற்கப்புறம் அடுத்த தலைவர் எடுத்துக்கிட்டா அத்வானி, வாஜ்பாயும். வாஜ்பாய் இறந்துட்டார், அத்வானி இன்னும் உயிரோடு இருக்கார்ல, அவர் ஏதாவது ஒரு நாள் ஜெயிலுக்கு போயிருக்காரா? அதனால அந்த இயக்கத்திற்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அடிமை இந்தியாவில் பிரிட்டிஷ் ராணி இந்தியாவுக்கு வருகிற போது பிரிட்டிஷ் ராணிக்கு இங்க இருக்கக்கூடிய RSS காரர்கள் அணிவகுப்பு மரியாதை தந்தார்கள் என்பதை நான் பகிரங்கமா சொல்றேன். இதை மறுப்பதற்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் யாராவது ஒருத்தர் விவாதத்துக்கு வரட்டும். அதனால சுதந்திரத்துக்காக இவர்கள் இன்றைக்கும் போராடியதே இல்லை. சுதந்திரம் வந்த உடனேயே ஏதோ இந்த நாட்டுக்கு தேசபக்தர்கள் அவர்களை போல காட்டிக்கிறாங்க. நீங்களே சொல்றீங்க பாகிஸ்தானை பிரிக்க கூடாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னு. இப்ப பாகிஸ்தானை ஏன் எதுக்குறாங்க? பிரிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, இப்ப ஏன் எதுக்குறாங்க? புரியலையே. முரண்பாடு, முரண்பாடுகளின் மொத்த உருவம் அவங்க. அதனால அவங்க சொல்றதை கேட்காமல் இருப்பதுதான் தேசபக்தி.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு எதிராக இருக்கிற தேசபக்திங்களா?
அவங்க என்ன சொல்றாங்களோ அதற்கு எதிர்த்து செஞ்சாதான் அது தேசபக்தி.
அவங்களுடைய அகண்ட பாரதம் இதெல்லாம் தேசபக்தியில வராது.
ஏங்க நான் அகண்ட, நான் இப்ப லேட்டஸ்ட் சொல்றேங்க. இந்த குடியுரிமை சட்டம் வந்துச்சு. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க?
பாகிஸ்தான்ல இருந்து வர்ற இந்துக்கள், ஆப்கானிஸ்தான்ல வர்ற இந்துக்கள், பர்மாவில இருந்து வர்ற இந்துக்கள், வங்காளதேசத்திலிருந்து வர்ற இந்துக்கள், அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கணும் சொன்னாங்களா? அப்ப இலங்கையிலிருந்து வந்த தமிழர்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்க கூடாதுறாங்க? அவர்கள் இந்துக்களா இல்லையா? அவர்கள் பேசுவதெல்லாம் வேஷம், அவர்கள் செய்ய நினைப்பது மோசம், அவர்கள் பேச்சை கேட்டால் இந்த நாட்டுக்கு விளையும் நாசம்.
ரைவி அணுகுமொழியில சொல்லிட்டீங்க.
அப்படியாவது கொஞ்சம் ரசி கேட்கணுமே மக்கள்னு அதுக்காக சொல்றேன்.
சரி, இப்போ இந்த நிலையில் அவங்க இன்னொரு விஷயத்தையும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கணவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால், இப்போ நம்ம அகண்ட பாரதம் இதெல்லாம் பேசுகிறோம்ல, இந்தியாவின் வரைபடமே உலக அரங்கிலிருந்து வேற மாதிரி மாறிடும், மேப்பே மாறிடுங்க அப்படிங்கிறாரு. இது என்ன சொல்ல வர்றாரு?
அவர் சொல்ல வர்றதையும் ரொம்ப ஆழமான விஷயம்.
ம்
அகண்ட பாரதம்னு ஒரே வார்த்தையில சொல்லியிருக்கலாம், அவர் சொல்லல.
ம்
ஏன்னா அகண்ட பாரதம் சாத்தியம் இல்லை. ரஷ்யா எப்படி 5-6 உடைஞ்சதோ அதே போல பாரத தேசமும் 5-6 உடைஞ்சிருங்கிறத மறைமுகமா சொல்றாரு. தேசத்தின் மீது பாசம் இருக்கிற பக்தி இருக்கிறவர்கள் அதை புரிந்து கொண்டால் இந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம் ஸோ இப்போ பரகல பிரபாகர் அவர்கள் வந்து ஒரு பாஜகவில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகமாக ட்ராவல் பண்ண ஒருவரே இப்படி சொல்கிறாரு. அப்போ RSS.
RSS பாஜகன்னு சொல்ல
ஸோ இதை கூட நான் RSS vs BJP ஃபைட்டாக எடுத்துக்கலாமா? இவர் இப்படி பேசுகிறத கூட ஏங்க இவர் RSS சார்பாக இருந்து மோடியை எதிர்க்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
இருக்கலாம், அது கூட இருக்கலாம். நம்ம அந்த அளவுக்கு நம்ம அறிவாளி கிடையாது.
ஆ
RSS காரங்க பெரிய அறிவாளிகள். எதிரிய மாதிரி ஒருத்தன் அவனே உருவாக்குறது, எதிரியை உருவாக்குற மாதிரி சண்டை போடுற மாதிரி போடுறது, ரெண்டு கிட்ட மற்றவனை காலி பண்றது, இதெல்லாம் பெரிய கெட்டிக்காரங்க. தீனதயாளு உபாத்தியா இருந்தாருங்க. அவர் கடைசியில் எப்படி இறந்தார்?
ஆமாம், ஸோ ட்ரெயினில் இருந்தார்னு சொல்லுவாங்க.
ட்ரெயின்ல இறந்தார்.
ஆ
அவர் கூட அப்ப யார் இருந்தா?
பாஜக தலைவர்கள் வாஜ்பாய், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்திருப்பாங்க.
ஒரே ஒருத்தர் இருந்து. அப்ப ரெண்டாம் கட்ட தலைவராக கிடையாது, அவருடைய உதவியாளர் வாஜ்பாய். இன்னைக்கு உள்ள அந்த சாவுல மர்மம் இருக்குல்ல, எந்த RSS காரனா பேசியிருக்கானா, எந்த பிஜேபி காரனா பேசியிருக்கானா? பெரிய மர்மங்களெல்லாம் அப்படியே போட்டு அப்படியே எல்லாத்தையும், அதாவது எட்டு யானை நெஞ்சில ஏறினாலும் ஒரு குட்டி யானையை சேர்த்து நில்லுங்கன்னு சொல்லி கிராமத்தில் வேடிக்கையா சொல்லுவாங்க.
ம்
அப்படியே நெஞ்செடுத்த காரங்க RSS காரங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை அப்படியே முழுங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இவங்க எந்த நேரத்தில் எதை பண்ணாங்க தெரியாது. அவரிடம் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்றுதான் இந்த தேசத்திற்கு நல்லது, தேச மக்களுக்கு நல்லது.
ம் அப்போ அவர் எச்சரிப்பதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, ஒரு வார்னிங்கை எடுத்துக்கோங்க தான் சொல்கிறேன்.
நிச்சயமாக வாணிங்கா எடுத்துக்கணும்.
ம்
எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் தயார் நிலையில் இருக்கணும். எப்படி நாளைக்கு புயல் வரப்போது எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும் வானிலை ஆராய்ச்சி சொன்னா வருதோ இல்லையோ நாம எச்சரிக்கையா இருக்கோம்ல, அதுபோல இவருடைய எச்சரிக்கையும் வானிலை ஆராய்ச்சி மையம் பெரிய புயல் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கு. கஜா புயல் மாதிரி வந்தாலும் வரலாம், அல்லது இப்ப சமீபத்தில் தூத்துக்குடியில் வந்த மாதிரி 94 மில்லிமீட்டர் மழை பெஞ்ச மாதிரி பெய்யலாம். அதற்கு நாம் தயாராக இருக்கணும் என்பதை போல இவருடைய அறிவிப்பையும் இவருடைய எச்சரிக்கையும் நாம் தயார் நிலையில் எதிர்கொள்ள தயாராவது நல்லது.
ஸோ நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணுங்கிறீங்க.
நிச்சயமா.
ஆனால் RSS versus பாஜக ஃபைட்டு ஆரம்பிச்சிருச்சு. பாஜக வேற RSS வேறன்னு சண்டை ஆரம்பிச்சிருச்சு.
வேற இல்லைங்க, RSSக்கு கட்டுப்பட மாட்டேன்னு நம்ம பிரதமர் வந்துட்டார் வெளிப்படையா. நான் சொல்றதான் கேட்கணும், அதை விட்டு நீ மீறிடுவியான்னு RSS சொல்லுது. ரெண்டு பேரும் எனக்கு கோல்டு வார் நடக்குது. இதுக்கிடையில யாரு ஜெயிக்க போறான்னு நமக்கு தெரியாது. RSS நேரடியா இவரை வீழ்த்துறதும் பார்க்கலாம், இவர் பக்கத்துல இருக்கிறவங்கள வச்சு இவரை வீழ்த்துறதுக்கு RSS முயற்சிக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆக அசுரர்களுக்குள் இப்பொழுது மோதல் வந்துருச்சு. முடிவு நன்மையில் தான் முடியும். ஆனாலும் நாம் எச்சரிக்கையோடு பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை.
அசுரருங்கிறத அவங்க எதிர்பதமாக பார்ப்பாங்க, அசுரர்கள் அப்படின்னு. நீங்கள் அவங்களே அசுரருங்கிறீங்க.
அவங்க தாங்க அசுரர்கள். இது உலகத்துக்கு உங்களுக்கு இன்னும் தெரியலையா? சரி சரி.
இல்லை, அவங்க தேவர் அசுரர்ல மற்றவங்கள தானே அசுரர்னு சொல்லுவாங்க, மற்றவர்களை தானே அவங்க அசுரர்கள்னு சொல்லி, நாங்கள் அசுரர்களுக்கு எதிரானவங்க தானே அவங்க தானே.
அசுரர்கள் தேவர்களை பார்த்து அசுரர்கள் சொன்னாங்களா? இல்ல, அசுரர்கள் அசுரர்கள் தான். நான் முன்னாலே சொன்ன பாருங்க, எந்த பாதகத்தையும் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் சிரித்து கொண்டே செய்வதற்கு பயிற்சி பெற்றவர்கள் தான் அவங்க. அவங்க தான் அசுரர்கள்.
அப்போ இந்த RSS versus BJP ஃபைட்டில் யோகி, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி போன்றவங்களாம் RSS பக்கம் தான் நிற்பாங்க.
எப்படி நமக்கு என்னங்க தெரியும்? அவங்க தான் சொல்லணும் அதை. நாம தான் யாரு நண்பன் யார் எதிரி நம்ம கண்டுபிடிக்க முடியலையே. அவனே ஒருத்தனை எதிரியா உருவாக்குறான், அவனே ஒருத்தன் நண்பனை உருவாக்குறான்.
இப்போ மோடியே RSS உருவாக்கின நபர் தானே.
RSS உருவாக்கப்பட்டதாங்க. இப்ப அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் இல்லைங்கிறதான அவங்களுக்கு கோவமே. அந்த மோதல் வந்துருச்சு. நான் என்ன முன்னாலேயே சொல்லிட்டேன், என்ன திரும்பி திரும்பி சொல்ல வச்சு என்ன உள்ளாடு போலான்னு பாக்குறீங்க. RSS நேரடியா நீங்க கொலை முயற்சின்னு சொன்னீங்கல்ல, RSS அந்த திட்டம் போட்டுதாலும் ஆச்சரியப்பட மாட்டேன். அல்லது இவருக்கு அருகிலே இருக்கிறவர்கள் மூலமாக கருவியாக பயன்படுத்தி RSS அதை செய்ய முயற்சித்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன். அதனால என்னையே எல்லா கோணத்திலும் முன்னெச்சரிக்கையாக இருந்து நம் நாட்டு பிரதமரை காப்பாற்ற வேண்டியது கடமை என்பதை உணர்ந்து எல்லா கோணத்திலும் விசாரிக்கணும்.
ஸோ இதை நீங்கள் ஒரு அரசியல் விமர்சனமாக சொல்லாமல் பாயிண்ட்ஸாகவும் சொல்கிறீங்க, விசாரணை ஹியரிங்க்கு உதவிட்டுங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
நிச்சயமாக இது அரசியல் பிரச்சனைக்கே நான் சொல்லல. அவர் நல்லவரோ கெட்டவரோ, உங்களுக்கும் எனக்கும் நமக்கு பிரதமர் அவர். அவருக்கு ஒரு தவறு நடந்து கூட விடக்கூடாது, ஒரு விபரீதம் நடந்து விடக்கூடாது. அது இந்த தேசத்திற்கே அவமானம் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற போது எச்சரிக்கையோடு புலனாய்வு அமைப்புகள் எல்லா கோணத்திலும் யோசித்து விசாரித்து அவரை காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமைங்கிறத என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரியான நேரத்தில் தேர்தல் பரப்புரையில் மோடி பேசுகிறாரு, இந்த மாதிரி கொலை மிரட்டல் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு பிரதமருக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வராதா? தேர்தல் சமயம் ஒரு சென்டிமெண்ட் அப்படிங்கிறது எலெக்ஷன் டைம்.
சென்டிமெண்ட் இது முதல் தடவைனா வருங்க. இந்த புலி வருது புலி வருதுன்னு கோபால் அந்த கதை கேட்டு படிச்சிருக்கீங்களா? முதல் தடவை மக்களுக்கு கோவம் வந்துச்சு, ரெண்டாவது தடவை கோவம் வந்துச்சு, நாலு தடவை கோவம் வந்துச்சு, ஒரு தடவை உண்மையிலேயே புலி வந்துருச்சு, மக்கள் யாரும் நம்பல. அதான் அந்த கதை. இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னா, இவர் இப்படியே சொல்லி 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 மக்களுக்கு காமெடியா போச்சா? உண்மையிலேயே அவருக்கு கொலை மிரட்டல் வருகிற போது மக்கள் நம்பவே மாட்டாங்க.
இதற்கு அப்பவே 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்ல புலி வருது புலி வருதுன்னு சொன்ன கோபால் கதை சூட் ஆகுது.
அந்த மாதிரியான ஒரு சூழலை பார்க்குறீங்க. இப்போ இந்த நிலையில் வந்து வட இந்தியாவில் வந்து இந்த அக்னிபத் அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய அளவில் இருக்கு எதிராக மாறுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அந்த அக்னிபத் அப்படிங்கிற கான்செப்டை அது கொண்டு வந்ததுங்கிறது இந்தி பெல்ட்டில் பாஜகவுக்கு பின்னடைவா? ஏன்னா எல்லாருமே அதை தொடர்ச்சியாக சொல்கிறாங்க.
இல்லை, இந்தி வரல. நீங்க தேச பாதுகாப்பு என்பது ரொம்ப பிரதானமானது. அதுல போய் கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி ராணுவத்தை வச்சுக்கிட்டு இருந்தா அது ராணுவத்தினுடைய திறமை எப்படி வெளிப்பட முடியும்? அனுபவம் அறிவு தான் ராணுவத்துக்கே பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். நீங்க 3 வருஷம் கான்ட்ராக்ட் வேலை இருந்தீங்கன்னா எப்படி வரும்? பாதுகாப்பே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். அதைத்தான் விவரம் தெரிந்தவர்களாம் எதுக்குறாங்க. அதை போய் நம்ம வேற கோணத்துல பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. தேசத்தின் பாதுகாப்பு விஷயத்திலேயே இந்த அரசும் பிரதமரும் விளையாடுகிறார்கள். அந்த போக்கை மாற்றிக்கொள்ளணும் என்பது வட மாநிலத்தில் இருக்கவங்களும் சரி, விவரம் தெரிந்த தென் மாநிலத்தில் இருக்கவங்களுடைய கருத்து அதுதான்.
கண்டிப்பாக இன்றைய நிலையில் பிரதமருக்கே ஒரு ஆபத்து வந்திருக்கிறதா? அந்த ஃபோன் காலை எப்படி அணுகணும்? அதை அலட்சியப்படுத்த முடியுமா? அதை சீரியஸாக இருக்கிறதா இருந்தால் என்னென்ன மாதிரி கோணத்தில் அணுகணும்? அரசியல் ரீதியாக என்னென்ன காரணங்கள் இருக்குது? இது எதிர்க்கட்சி சொல்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஸோ யார் அதில் பெனிஃபிஷரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது? இல்லை யாருக்கு அந்த எய்ம் இருக்கும்? இப்போ நடக்கிற பிஜேபி RSS சண்டைக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குமா? இல்லை கோணத்தில் விசாரிக்கும் போது அது தொடர்பு படுத்தணுமா? ஏன் அதன் தேவை என்ன என்பதெல்லாம் குறித்து ஒரு மூத்த அரசியல் பார்வையாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் உங்களுடைய கருத்தை ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
வணக்கம், நன்றி.